Third raid S N Pallivasal அணியினருக்கு third raid.
உட்காந்து ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்களா அவங்களுக்காண்டி.
Super raid three point. Pothaiadi அணியினருக்கு மூன்று வெற்றி புள்ளிகள். இரண்டு அணியினரும் தலா மூன்று வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
அடுத்த ஆட்டமாக தெய்வநாயகப்பேரி மருதகுளம். தெய்வநாயகப்பேரி மருதகுளம். இது உங்களுக்கு மூன்றாவது அழைப்பு.
Pallivasal அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பொத்தையடி அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ஐந்து மூன்று. Third raid S N Pallivasal அணியினருக்கு third raid. Third raid Pothaiadi அணியினருக்கு தேர்ட் ரைடு.
இதற்கு அடுத்த ஆட்டமாக தேவநாயகபுரி மருதகுளம். நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். தேவநாயகபுரி மருதகுளம் நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். அதற்கு அடுத்தபடியாக சிதம்பராபுரம் ஏடிஒய்எஃப் வள்ளியூர் நீங்க தயார் நிலையில் இருக்கும்.
Side change. S N Pallivasal அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பொத்தையடி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ஆறு நான்கு.
நீ அது ஒரு நீ அதுக்கு ஒரு வேனுக்காவது ஓனராக இருங்க. நான் அப்படி கிடையாது. நான் அடுத்தவனுக்கு அடிமையாக வேலை பார்க்கேன். நீ வாங்கி பார்த்துட்டே வேலை பார்க்குறேன்.
ஆனஸ்ட் ஒரு டீ கொண்டு வாங்க தம்பி.
இங்கே இங்கே தான் எங்களுக்கு தான்.
உங்களுக்கு தானே அதான் குடிக்கணும். ஏ சும்மா கேமராமேனுக்கு ரெண்டு இருக்காங்க.
இல்லை ஒரு தட்டை வச்சு கொண்டு வாயணும்ல.
எத்தனை டீ என்னன்னு கரெக்டாக சொன்னாலும் பாருங்க, பாவம் பாம்பு வளர்த்துட்டு வரான்.
எத்தனை டீ வேணும் இங்கே?
ஒழுங்கா சொல்லி விடணும்ல.
எத்தனை டீ
ஒரு மூணுன்னு நாங்கள் மூணு மட்டும் தான் கொண்டு வந்தோம். என்னது
இல்லை ஒரு பத்து டீ கொண்டா. மேலே இருக்கு, மேலே இருக்குங்களா?
மேலே இருக்கு தாத்தா டீ, தாத்தா டீ.
கொண்டா. அங்கே எத்தனைன்னு பார்த்துட்டு போ. இங்கே பத்து, அங்கே எத்தனை?
ஒரு ஒரு மூ ஆறு
ஆ முடியல. கெஸ்ட்டுக்கு முதல்ல டீயை கொடுங்கற. என்ன குடிக்க
இல்லையே.
தட்டு அங்கே தான் இருக்கும்.
டீ கடையில் ஒரு தட்டை வாங்கி வாங்கிட்டு வாப்பா. ரெண்டு ரெண்டா சொல்லிட்டு தலைவாங்க.
இல்லை ஒரு பதினஞ்சு டீ கொண்டா. ஆனஸ்டி சீக்கிரம் ஓடியா.
பள்ளிவாசல் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பொத்தையடி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். தேர்ட் ரைடு பொத்தையடி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
தேவநாயகபுரி மருதகுளம், நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். உங்களுக்கு இது இறுதி அழைப்பு.
Third raid Pallivasal அணியினருக்கு தேர்ட் ரைடு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். பள்ளிவாசல் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பொத்தையடி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். பள்ளிவாசல் எட்டு வெற்றி புள்ளிகளையும் பொத்தையடி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
தேவநாயகபுரி மருதகுளம் நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம், லேட் பண்ண வேண்டாம். தேவநாயகபுரி மருதகுளம். அதற்கு அடுத்தபடியாக சிதம்பரபுரம் ஏடிஓஎஃப் வள்ளியூர்.
அனஸ்ட் அண்ணனுக்கு ஒரு டீ வாங்கிட்டு வா அப்படியே.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். பள்ளிவாசல் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் எஸ் என் பள்ளிவாசல் அணியினர் பொத்தையடி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் எஸ் என் பள்ளிவாசல் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ஒன்பது ஆறு. பள்ளிவாசல் ஒன்பது, பொத்தையடி ஆறு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
எல்லாருக்கும் டீ வழங்கி கொண்டிருக்கிற அண்ணன் நாணசண்ணனுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சீக்கிரம் அண்ணனுக்கு பொண்ணு கிடைக்கணும்னு எல்லாரும் பிரேயர் பண்ணிக்கிடுங்க.
தேர்ட் ரைடு பள்ளிவாசல் அணியினருக்கு தேர்ட் ரைடு. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
அண்ணன் இங்க ஒரு ரெண்டு டீ குறையுதாமே.
பள்ளிவாசல் அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளையும் பொத்தையடி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
தெய்வநாயகபுரி மருதகுளம் நீங்க ஆடுகளத்துக்கு வரலாம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். பள்ளிவாசல் பதினொன்று, பொத்தையடி எட்டு. பதினொன்று எட்டு. பள்ளிவாசல் பதினொன்று, பொத்தையடி எட்டு. ஏ ஸ்ப்ரே கொண்டா எட்டின்னு அந்த ஸ்ப்ரே வாங்கிட்டு வாயா.
தெய்வநாயகபேரி மருதகுளம் நீங்கள் வந்துடலாம். தெய்வநாயகபேரி மருதகுளம் நீங்கள் கிரவுண்டு கிட்ட வந்துடுங்க.
ஜானனே உங்க டீமை கூட்டு வாங்கண்ணே. ஆ வந்துருச்சா? நன்றிண்ணே நன்றிண்ணே.
Match over. Pallivasal.